யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் ரோகியூபர்ன் கேம்ப் மேரிடைனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பையா பாலசுந்தரம் அவர்கள் 4/12/2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சுப்பையா பரிமளகாந்தி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற வேலாயுத பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், வேலாயுத பிள்ளை நிர்மலா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான பாலசுப்ரமணியம் யோகலட்சுமி மற்றும் பாலச்சந்திரன் பரமேஸ்வரன் பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுபாகர் சுகந்தன் சுபானந்த் சுபன் ஐங்கரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கஜாந்தினி சோபிகா அக்ஷிபா பிரியதர்ஷினி ஆகியோரின் மாமனாரும், அபிரன் ஆதிரா லயானா வந்தனா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவாரும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.